கடந்த ஜனவரி 9ஆம் தேதி முதலாம் வாசிப்புக்காக பார்லிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட 2025ஆம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலம் மீதான இரண்டாம் வாசிப்பு விவாதம் எதிர்வரும் 18ஆம் தேதி முதல் 7 நாட்களுக்கு இடம்பெறவுள்ளது. அதன் பின்னர் பிப்ரவரி 25ஆம் தேதி மாலை 6 மணிக்கு இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இடம்பெறவுள்ளது. ஒதுக்கீட்டு சட்டமூலம் தொடர்பான குழுநிலை விவாதம் எதிர்வரும் பிப்ரவரி 27ஆம் தேதி முதல் மார்ச் 21ஆம் தேதி சனிக்கிழமைகள் உள்ளடங்கலாக 19 நாட்களுக்கு இடம்பெறவுள்ளது. அதன் பின்னர் ஒதுக்கீட்டு சட்டமூல குழுநிலை விவாதம் மீதான வாக்கெடுப்பு மார்ச் 21ஆம் தேதி மாலை 6 மணிக்கு இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்ட காலப்பகுதியில் ஒவ்வொரு நாளும் காலை 9:30 மணி முதல் 10 மணி வரை 5 வாய்மூல வினாக்களை எழுப்ப நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. முற்பகல் 10 மணி முதல் மாலை 6 மணி வரை வரவு செலவு திட்ட விவாதம் இடம்பெறும். வாக்கெடுப்பு இடம்பெறும் பிப்ரவரி 25ஆம் மற்றும் மார்ச் 21ஆம் திகதிகள் தவிர்ந்த ஏனைய சகல தினங்களிலும் மாலை 6 மணி முதல் 6:30 மணி வரை சபை ஒத்திவைப்பு பிரேரணைக்கான காலம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இறுதியாக கடந்த 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 13ஆம் தேதி வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்பட்டது. அப்போதிருந்த நிலைமைகளுக்கு மத்தியில் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படாத நிலையில் குறை நிரப்பு பிரேரணை ஊடாக அரசாங்கத்தின் செலவுகளுக்கான நிதி ஒதுக்கப்பட்டது. அதற்கமைய இவ்வருடம் தேசிய அபிவிருத்திக்கு கை கொடுத்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்க உள்ளார். கடந்த காலத்தில் வங்குரோத்தடைந்திருந்த இலங்கை அதிலிருந்து மீள்வதற்காக சர்வதேச நாணய நிதியத்தின் ஒத்துழைப்பை பெற்றுக் கொண்டது. அதன்போது அந்த நிதியம் பல்வேறு நிபந்தனைகளை முன்வைத்ததோடு அதனூடாக மக்கள் கடும் அழுத்தங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். இவ்வாறான சூழலில் சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளுக்கு எதிராக இல்லாமல் மக்களின் பிரதான பிரச்சினைகளுக்கு தீர்வு கிட்டக்கூடிய விதத்தில் இம்முறை வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அது நாடு என்ற வகையில் மிக பெரும் வெற்றியாகும். சர்வதேச நாணய நிதியத்துடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ள இணக்கப்பாடுகளுக்கு இவ்வருடம் மொத்த தேசிய உற்பத்தியில் அரசாங்கத்தின் வருமானத்தை 100க்கு 15.1% அதிகரித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு பக்கபலமாக இருக்கும் வகையில் வரவு செலவு திட்ட யோசனை உள்ளடக்கப்படும் என அரசியல் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விடயங்களை கவனத்தில் கொண்டு இம்முறை வரவு செலவு திட்டத்தின் ஊடாக நாட்டின் சகல இனக்குழுக்களையும் பொருளாதார செயற்பாட்டில் இணைப்பதற்கான யோசனையும் அதில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதேவேளை நாளை பார்லிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ள வரவு செலவு திட்ட அறிக்கையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பார்வையிட்டார். ஜனாதிபதி செயலகத்தில் இதனை ஜனாதிபதி ஆராய்ந்தார். நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்தனவும் இச்சந்தர்ப்பத்தில் இணைந்திருந்தார்.